தமிழ்ல ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே, அது பழமொழியா மரபு தொடரா? நான் வடிவேல் சார் கிட்ட போய் கேளு, அவர் சொல்வார். அடடா வட போச்சே, இது மரபு தொடரா பழமொழியா? வெறும் சொற்களிற்கான வெறும் அந்த ஓசையிலேயே நம் அனைவர் மனதையும் மிக பல காலம் மகிழ்ச்சி படுத்தியவர் இல்லையா? கொரோனா நேரத்துலலாம் இவர் இல்லைன்னா நம்ம பாடு ரொம்ப கஷ்டம். நாங்கள் வாழ்த்துகிறேன், வாழ்க நீடு காலம். என் பெயர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா.
இந்த கர்மம் அந்த மூளை மறந்து போச்சு. மேலே வந்தோடனே உங்கள் பேர் என்னன்னு கேட்டு தொலைஞ்சிட்டேன். இது வரலாறை விட பெரிய தகராறாக இருக்கும் போல் இருக்குங்க. ஐயா பிறந்த நாள் அன்னைக்கு, முதலமைச்சருடைய பிறந்த நாள் அன்னைக்கு இது பெரிய பஞ்சாயத்து ஆயிரும் போல் இருக்குன்னு எனக்கு லேசாக குடலை புரட்டிடுச்சு. அப்போ கூட பாருங்க, என்னுடைய பெயர் பர்வீன் சுல்தான், என்னுடைய படிப்பு ஆஹா ஓஹோ இ ஆ இ ஆ ஆ ரைட்டு. நான் எழுதிக்கிறேன்னா அங்கே எழுதக்கூடாது, இங்கே எழுதணும். அங்கே கூட அது கரெக்ட் தானே பார்த்தீங்களா? இங்கே எழுதுனா அது வந்து வேற மாதிரி காதல் ஆயிரும்ல, அது தப்பாயிரும். இங்கே எழுதுனா தான் மூளை. வாத்தியார்ல பேசலை, பாடமே நடத்திட்டு போயிருக்காங்க பாருங்க. எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய சிந்தனையாளர், எவ்வளோ பெரிய அறிவாளரை கொண்டாந்து வச்சுருக்காங்க. உண்மையிலே மன்னிச்சுக்கங்க சகோதரி அவர்களே, இனிமேல் இந்த பேரை மறக்க மாட்டேன். நான் இப்போ பேர் ஞாபகம் இருக்கு. இந்த வர்ற வாயில பூரா எல்லாம் போகிறாங்க. அங்கே வேற போயிட்டு வந்தேன்னா தலைவரை போய் பார்த்தாங்க. அவருடைய
எஸ்பிஎம் சாரை எது எழுபத்தி ஒரு படங்களை எடுக்கிற இயக்குனரா சினிமாவுக்கு செலுத்தியதுன்னு கேட்டு பாருங்க. பராசக்தி வசனம் தான். சரியா சொன்னா சார்? ஏன்னா பேசுறது வரலாறு, புலிகேசிக்கு தெரியும் வரலாறு முக்கியம். அமைச்சர் அவர்களே, நீங்க தான் என் பேச்ச கேட்டதில்லை, உங்க படத்தை ஒழுக்கமா பார்த்திருக்கிறோம் நாங்க. நசையரு மனம் கேட்டேன் நித்தம் நவம் என சுடர் தரும் உயிர் கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இதை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு. எனக்கு பின்னால் பேச வருகின்ற வைகை புயல் அவர்கள் இந்த மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள்.
நான் எப்பொழுதும் நடிகர்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது பெயர் சொல்லி அவர்கள் என்று சொல்லுவது வழக்கம். நான் ஒரு தமிழ்துறை பேராசிரியை. நான் படித்தது எம்ஏ மொழி இலக்கியம் அல்ல, தமிழ் மொழி படித்தவள் நான். எனக்கு தமிழோடு சேர்ந்து ஐந்து மொழிகள் சரளமாக பேச எழுத வரும், வாசிக்க வரும். நான் மொழியாசிரியை என்பதிலே எனக்கு நிரம்ப மரியாதை எனக்கே உண்டு. இது என்னுடைய வெள்ளி விழா. நான் ஆசிரியராக இருந்து பணியாற்றிய வெள்ளி விழா இந்த வருடம். ஒரு மொழியாசிரியையாக நான் சொல்லுகிறேன், வார்த்தைகளால் சொல்லிவிடவே முடியாத வெறும் ஒலிகளால் மட்டுமே நம் இதயங்களை தட்டி எழுப்புகின்ற நகைச்சுவைக்கு சொந்தக்காரர் வைகை புயல் vadivelu அவர்கள். ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. நான் அவர் வந்த உடனே கேட்டார், இந்த பெருங்கூட்டத்தை பார்த்தாரா, ரொம்ப நாள் ஆட்சி போல இருக்கு அவரு. வாங்க அடிக்கடி
அடிக்கடி வாங்க.
அடிக்கடி இங்க வாங்க. அவரு ஒரு ஒரு கலக்கத்துல இருந்தார். வந்த உடனே என் பேர் என்கிட்ட கேட்டார், நீ யாருமான்னு கேட்டார். சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீங்களே கண்டுபிடிச்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு முன்னாலதான் பேசுவேன், அப்ப நான் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு சொல்லவே இல்லை பேரை நான். அவர் சொன்னார், இல்லம்மா கூட்டத்துல வந்தனா தெரியல, நேற்று இரவு கூட நான் வந்து நீ எங்கேயோ பேசினது கேட்டுட்டு இருந்தேன்னு சொன்னார். வைகை புயல் vadivelu அவர்களை எப்பொழுதும் நான் vadivelu அவர்கள் என்று சொன்னதே கிடையாது. வைகை புயல் என்றுதான் நான் சொல்லுவேன். என்னுடைய கல்லூரியில் நான் உட்கார்ந்திருந்த பொழுது ஒரு ஆங்கிலம் படிக்கக்கூடிய ஒரு குழந்தை வந்து என்கிட்ட கேட்டுச்சு, மரபு தொடர்னா என்ன? என்கிட்ட கேட்ட பழமொழினா என்னன்னா, பழமொழி சினானிம்ஸ், மரபு தொடர் இடியம்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் தனித்தனியா எடுத்து நான் இடியம்ஸ்னு தனித்தனியா சொல்லிட்டு இருந்தேன். அப்ப அந்த குழந்தை கேக்குது, எம்ஏ படிக்கிறாவ, அவ கேக்குறா, தமிழ்ல ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்களே, அது பழமொழியா மரபு தொடரா? நான் வடிவேல் சார் கிட்ட போய் கேளு, அவர் சொல்லுவாரு. அடடா வட போச்சே, இது மரபு தொடரா பழமொழியா? வெறும் சொற்களிற்கான வெறும் அந்த ஓசையிலேயே நம் அனைவர் மனதையும் மிக பல காலம் மகிழ்ச்சி படுத்தியவர் இல்லையா? கொரோனா நேரத்துலலாம் இவர் இல்லைன்னா நம்ம பாடு ரொம்ப கஷ்டம். நாங்கள் உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய அரசியல், நீங்கள் நடமாடுகின்ற உங்களுடைய வாழ்க்கை சிக்கல்கள் எல்லாவற்றையும் கடந்து நகைச்சுவை புயலாக நமக்கு வந்து வாய்த்த உங்களை நான் தமிழால் வாழ்த்துகிறேன். வாழ்க நீடு காலம். என் பெயர் பேராசிரியர் பர்வீன் சுல்தானா.
parveen sultana பேரை இங்க எழுதக்கூடாது, இங்க எழுதணும். ஏன்னா நாங்கெல்லாம் திராவிட மரபு சார்ந்தவர்கள். இங்க எழுதிக்க மாட்டோம், இங்க எழுதுவோம். புத்தி சார்ந்து சிந்திப்பவர்கள். அதனால் தான் ஐயா எஸ்பிஎம் சொன்னார், இந்த கூட்டம் சாதாரணமாக வந்த கூட்டம் இல்லை, இது ஒன்றும் நலத்திட்ட கூட்டம் அல்ல. இது ஐயா அழைத்தார், தலைவருக்காக அழைத்தார், பேசக்கூடியவர்கள் அறிஞர்கள் வந்திருக்கிறார்கள். பேச்சை கேட்பதற்காக வந்த, கேட்டு பழக்கப்பட்ட தழும்பேறிய காதுகளை கொண்ட கூட்டம். தளபதிக்கு பிறந்த நாள், என்ன கொடுக்கலாம் அவருக்கு? அவர் சொன்னார், நீங்க இந்த அரசியல்ல வரக்கூடிய தேர்தலில் சூழலை மிகச் சரியான நிலையில் மாற்றி திராவிட கழகத்திற்காக, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான நாட்களாக அதை மாற்றுங்கள் என்று சொன்னார். அது உங்களுக்கான பரிசு இல்லை சார், அது எங்களுக்கான எதிர்காலம், எங்கள் தலைமுறைக்கான வாழ்க்கை. அதனால் நாங்கள் அதை பார்த்துக் கொள்வோம். உங்களுக்கு தான், நீங்கள் தான் எங்கள் தலைவர், உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும்? நான் இப்படி யோசிச்சேன். எங்க அருமை தளபதிக்கு, நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசாக எதை கொடுத்து விட முடியும்? சத்தியமாக சொல்கிறேன், தமிழின் மீது ஆணையாக. இன்றைக்கு காலை நான் வாணியம்பாடி முத்தமிழ் மன்றத்தில் பெரிய புராணம் பேசிவிட்டு வந்து கொண்டிருந்தேன். வரும் பொழுது எனக்கு மனசுக்குள்ள அங்க பேசின ஒரு கண்டென்ட் என் மனசுல வந்துகிட்டே இருந்தது. அதை நான் இங்க சொல்றேன், மனசால சொல்றேன். உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும். எனக்கு நான் வந்து எந்த அரசியல் நோக்கத்துக்காக இல்லை, இந்த மேடைக்கெல்லாம் வரேன்னா நன்றி சொல்றதுக்காக வரேன். எங்களை படிக்க வச்சதுக்கு நன்றி, எங்களை சுயமரியாதையாக வைத்திருப்பதற்கு நன்றி, நாங்கள் சிறப்பாக சுயமாக வாழ்வதற்கான வழிவகை அமைத்து தந்த இந்த திராவிட சிந்தனைக்கு நன்றி என்று சொல்வதற்காகத்தான் என்னை போன்றோர்கள் இந்த மேடைக்கு வருகிறோம். எந்த உள்நோக்கமும் கிடையாது, எந்த வருங்கால திட்டமும் கிடையாது. நான் இப்படி யோசிக்கிறேன், இந்த உலகத்திலேயே நம்முடைய பெருந்தலைவர்கள், பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் சாதாரணமான ஆட்கள் அவர்கள். இந்த பரம்பரை இருக்குல்ல, ஒரு விஷயத்த சொல்றேன், நீங்க எல்லாருமே குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த தமிழ்நாட்டிற்கான மண்ணின் மரபு, ரத்தத்தின் தன்மையை பலர் புரிய மாட்டேன் என்கிறது பல பேருக்கு. இந்த இனம் எப்படிப்பட்ட இனம் தெரியுமா? பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளான பண்பாட்டிலும் நாகரிகத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய அடிப்படையில் ஆழ் மனதில் சுயமரியாதை உணர்வு கொண்ட ஒரு இனம்தான் தமிழ் இனம். பதி எழு அரியா பழங்குடி. ஆம், எங்களுக்கு இந்த ஊரை விட்டு வேற ஊருக்கெல்லாம் போக தெரியாது. போனாலும் சம்பாதிப்பதற்காக போவோம், வந்துருவோம். அங்க இருந்தாலும் தமிழை கொண்டு போவோம்.
தமிழை, தமிழ் மரபுகளை கொண்டு போகின்ற இனம் நம் இனம், நம் பதி. இந்த சொல் சிலப்பதிகாரம் நமக்கு சொல்கிறது. பதி எழு அறியா பழங்குடி, இதை பட்டினப்பாலை சொல்கிறது. இந்த பழங்குடியிலே மூத்தோன் ஒருவன் இருந்தார். அவருடைய பெயரை அடிக்கடி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பயன்படுத்துவார்கள். நான் ஒரு வரலாற்று செய்தியை சொல்லுகிறேன். டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது. நம்முடைய பேராசிரியர் அன்பழகனாருக்கு மதுரை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுக்குது. கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முரசொலியில் எழுதுகிறார். என்ன எழுதுறார் தெரியுமா? எனக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் பட்டம் கொடுத்துச்சு, பேராசிரியருக்கு மதுரை பல்கலைக்கழகம் கொடுத்துச்சு. ஆனா நாங்க ரெண்டு பேருமே எந்த பல்கலைக்கழக மாணவர் தெரியுமா? அண்ணாமலையிலிருந்து மலையை தூக்குங்க, மதுரையிலிருந்து மாவை தூக்குங்க, நாங்கள் அண்ணாதுரை பல்கலைக்கழகத்திலிருந்து படித்து வந்தவர் என்று அவர் சொல்கிறார். இந்த பேரறிஞர் அண்ணாதுரை அவர் சொல்லுகின்ற, அவர் எப்பொழுதுமே கையில் எடுத்துக்கொண்ட ஒரு வாசகம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது. அதை எடுத்துக்கொண்ட வந்தார் இல்லையா? அதை சொன்னது யாருன்னா திருமூலர். திருமந்திரத்தில் அதை சொல்லுகிறார். யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவருக்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் மற்றவருக்கு இன்சொல் தானே என்று சொல்லி பழக்கப்பட்ட பரம்பரை திருமூலர் பரம்பரை. அந்த திருமூலர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானது. நான் இன்னைக்கு காலையில சொன்னேன், எப்படி நாம் திருக்குறளை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டுமோ திருமந்திரத்தையும் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நான் பேசிவிட்டு வந்தேன். அப்பொழுது எனக்கு ஒரு ஆசை வந்தது. திருமூலருடைய வாழ்க்கை என்னன்னா, திருமூலர் ஒரு சித்தர். அப்படி போயிட்டே இருக்கிறார். போயிட்டு இருக்கும் பொழுது பாம்பு கடிச்சு ஒரு இடையன் இறந்துட்டான். அந்த ஆடுகள் எல்லாம் அவனை சுத்தி அப்படியே ஏக்கமா பார்த்துட்டு இருக்கு. எழமாட்டானா, நமக்கு நமக்கு இலை பறிச்சு தரமாட்டானா, அவன் செத்துட்டானா, நம்ம ஆள் இல்லையா அப்படின்னு இப்படி ஏங்கி அந்த இறப்பை தாங்க முடியாமல் அந்த ஆடுகளெல்லாம் தவித்து இருக்கும் பொழுது திருமூலர் நேரா போய் ஒரு மரத்துக்கு கீழே மலைச்சாரல்ல படுத்துட்டு தான் உயிரை அப்படியே எடுத்துட்டு போய் இடையன் உள்ள செலுத்திட்டார். ஆடுகள் எல்லாம் சந்தோஷமாயிடுச்சு. திரும்பி வந்து பார்க்கிறார், தன்னுடைய உடலை எரித்திருக்கிறார்கள் பிணம் சொல்லி. கடைசி வரைக்கும் அவர் இடையனாகவே வாழ்ந்து விட்டு போனார். எனக்கு மட்டும் அந்த சக்தி இருந்தால் இதோ இப்பொழுதே நினைவாலயத்திற்கு சென்று இந்த உயிரை அங்கே செலுத்தி கலைஞனவர்களை பரிசாக இந்த தளபதிக்கு அந்த பிறந்த நாள் பரிசாக தந்துவிட மாட்டோமா என்ற நினைவிலேயே நான் இன்றைக்கு பயணம் செய்து வந்தேன். எந்த மாதிரி ஒரு தலைவரை காலம் நமக்கு தந்திருக்கிறது. இந்த தலைவரை தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருகத் திருவுளமோ என்று கசிந்து கண்ணீர் மல்குவான் பாரதி. அப்படி காலம் நமக்கு தந்த அற்புதமான பெட்டகம்தான் இந்த தலைவர் தளபதி அவர்கள். இந்த தளபதியை நாம் கொண்டாடி அடுத்த கட்டத்திற்கு அவர்களை எப்படி நாம் நகர்த்தி செல்வது என்பது நம் புத்திசாலித்தனம். நம் வருங்காலத்திற்கு நாம் யாரை பரிசளிக்க போகிறோம் என்பது நம் கையில் இருக்கிறது. சில வெறும் புள்ளிகளை பெரும் புள்ளிகளாக்குவதற்காக நம் விரல்களில் கரும் புள்ளிகளை ஏந்தாமல் உண்மையான தலைவர்களை முன்னிறுத்துவதற்காக நாம் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும். அதற்காக நான் சொல்லுகிறேன், யார் தெரியுமாங்க ராஜா? நான் இதுவரைக்கும் மாமன்னன்ல நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள், ரொம்ப நல்லா நடிச்சு. இங்க வருங்க, உங்களுக்கு எத்தனையோ பேர் விழா எடுக்கலாம். அதாவது ராஜரத்னம் பிள்ளை வாசிச்சுட்டே வரும்பொழுது, நாதஸ்வரம் வாசிச்சுட்டே வரும்பொழுது அவருக்கு பெரிய உயரிய தேசிய விருது கிடைச்சது. அப்ப அவர்கிட்ட கேட்டாராம், உங்களை நீங்க ரொம்ப பெரிய ரச ரசிகரா யாரையாவது பார்த்திருக்கீங்களா? யாருன்ன உடனே, ஆ பார்த்திருக்கேன். உலகத்தில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களும் மிகப்பெரிய ஆட்களும் உங்களை பாராட்டுவதெல்லாம் பாராட்டல்ல. ராஜரத்னம் பிள்ளை சொன்னார், நான் ஒரு வாட்டி ஒரு கோயில் திருவிழாவுக்கு வாசிச்சுட்டே போயிட்டு இருந்தேன். பக்கத்துல ஒருத்தன் ஒரு குடியானவன் தலையில பெட்ரோமாக்ஸ் வச்சுட்டு வந்தான். நான் ஒரு பிர்கா வாசிச்சேன், பலே அப்படின்னு தூக்கி அப்படி பிடிச்சான். அதுதான் என் வாழ்க்கையில் கிடைத்த ஆகப்பெரிய, அந்த மாதிரி சொல்றேன், அந்த பலே தான் சூப்பர். நான் எப்பவுமே யாரையுமே ராஜான்னு சொல்ல மாட்டேன். நான் சொல்றேங்க, இந்த நூற்றாண்டில் தமிழ்நாட்டிற்கு கிடைத்த மா மன்னன் ராஜா. ஏன் ராஜான்னு சொல்றோம் தெரியுமா? நான் ஏன் சொல்றேங்கிறத சொல்றேன், காரணத்தை சொல்றேன். சாதாரணமா புகழ்ந்து சொல்றதுக்காக சொல்லல, உண்மையாவே அவர் ராஜா தான், நமக்கான ராஜா தான். மக்களாட்சி தான் இது, மக்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாமன்னன். பாருங்க, பைபிள்ல ஒரு ராஜா வராங்க. பைபிள்ல வரக்கூடிய அந்த ராஜாவுக்கு என்ன பேர்னா சாலமோன்னு பேரு. அவன் பேர் அழகனா, அவனை போல் யாருமே உடுத்தியது கிடையாது. அவ்வளவு பேரழகா அவன் உடுத்துவானா, அவ்வளவு சிறப்பான மன்னன். தாவீதை விடவும் மிகப்பெரிய மன்னனாக கொண்டாடப்பட்டவன் சாலமோன். ஆனால் சாலமோன் மன்னனாக கொண்டாடப்பட்டது அவன் அழகினாலோ அவன் ஆடை அலங்காரத்தினராலோ அல்ல.
வரலாறு இப்படி சொல்லுகிறது. ஒரு முறை சாலமோன் குதிரையில வந்துகிட்டு இருக்கும் பொழுது படை பின்னால வருது. அப்போ காட்டு வழியா அந்த படை போகணும். ஒரு மரத்துக்கு கீழே எறும்பு ஊறிக்கிட்டே இருந்துதான். எறும்புகள்ல ஒரு எறும்பு சொல்லிச்சான், குதிரைப்படை வருது, நம்ம செதஞ்சு போயிருவோம், நம்ம பாதுகாப்பா போயிடலாமா? அப்போ ஒரு எறும்பு சொல்லிச்சான், கவலைப்படாதே, வருபவன் சாலமோன், அவனுக்கு நாம் பேசிக்கொண்டிருப்பது கேட்கும், அவன் நம்மை மிதிக்க மாட்டான். எறும்புகளை மிதிக்காத ராஜன் வாழும் சாலமோன். எப்ப தெரியுமா, முந்தானத்தை தினத்தந்தி படிச்சிட்டு இருந்தேங்க. எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியல, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறேன். டென்த்து பிளஸ் டூ பிள்ளைங்க எழுதுறாங்க. இந்த குழந்தைங்களுடைய எக்ஸாமினேஷன் முடிகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் மின்வெட்டு இருக்கக்கூடாதுன்னு சொன்னார் பாருங்க சாலமோன்ங்க. யானையின் பிளிரல் மட்டும் ஒருவனுக்கு கேட்கக்கூடாது, மன்னனாக இருக்கின்றவனுக்கு எறும்பின் கிசுகிசுப்பும் கேட்டுவிட வேண்டும் என்பதுதான். நமக்காக சிந்திக்கக்கூடிய ஒரு தலைவன் நமக்கு கிடைத்திருக்கிறான். யோசித்து பார்த்தால் இவரை எப்படி வாழ்த்துவது? நான் சாதாரணமா சொன்னா நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். பாரதி எனக்கு ரொம்ப பிடிக்கும். Irrespective of all things Bharathi எனக்கு உயிர். அண்ணனுக்கு தெரியும், பாரதியாருடைய பிறந்த நாள் அன்னைக்கும் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கும் அங்கதான் கிடப்பேன். அவரையும் கூப்பிட்டுட்டே இருப்பேன். மேயரம்மாவையும் கூப்பிட்டுருக்கேன், வந்திருக்காங்க, ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு முறை அவன் இப்படி உட்காந்துருந்தானா, உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு ஆளு ஒரு துண்டு கையில வச்சுட்டு இப்படி முகத்தை இப்படி மூடிக்கிட்டு இருட்டுல வந்து நின்று இருக்கார். வரலாறு நான் சொல்றது. கொஞ்சம் சாப்பாடு கிடைக்குமா, தண்ணி, யார் அப்படின்ட்டு முகத்தை எடுத்து பார்த்தா நீலகண்ட சாஸ்திரி. நீலகண்ட சாஸ்திரி சிறையிலிருந்து வருகிறார். நாலு நாள் ஆச்சு சாப்பிட்டு. சுதந்திர போராட்டத்திற்காக போராடுவதற்காக நான் சிறை சென்றேன், யாரிடத்திலும் எப்படி பிச்சை கேட்பது பாரதி, நாலு நாள் ஆச்சுடா சாப்பிட்டு அப்படின்ன உடனே உள்ள கொண்டு வந்து கஞ்சியை எடுத்துட்டு வந்து நீலகண்டனுக்கு கொடுத்து விட்டு பாரதி எழுதிய கவிதை தான் தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை எரித்துடுவோம்ங்கிறது. அவன் தாங்க சொன்னான், வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இப்பாரினை உயர்த்திடல் வேண்டும். மண்வெட்டி கூலி தின்னலாச்சே, எங்கள் வாழ்வலியும் வேல்வலியும் போச்சே, விண்முட்டி நின்ற புகழ் போச்சே, இந்த மேதினியிர் கெட்ட பெயராச்சே, நானிலகு வில்லினோடு தூணி நல்ல நாதமிகு சங்கொலியும் பேணி பூணிலகு தின் கதையும் கொண்டு நாங்கள் போர் செய்த காலமெல்லாம் பண்டு. ஏழை எளியவர் வீட்டில் இந்த ஈன பயிர்ப்படும் பாட்டில் கோழை எலிகள் எனவே பொருள் கொண்டு வந்து சொல்ல கொதிக்குதடா நெஞ்சம், வெறும் சோற்றுக்கோ வந்தது இந்த பஞ்சம். சோறு இல்லைங்கிறதுனால கல்வி இல்லாம போயிடலாமா? வாடா குழந்தை, நடா மதியானம் சோறு காலையிலேயே போடுறேன்டா சோறு, சாப்பிட்டு படிடான்னு பாருங்க.
அதனால தாங்க சொல்ற ராஜாங்க. நம்ம வாழ்வை சொல்வாங்க இல்லையா, தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரதம் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான். அதனால் தான் அவருடைய பிறந்த நாளுக்கு நாங்கள் எல்லோரும் வாழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த வாழ்த்து அவரை நிச்சயமாக அடுத்த தலைமுறை வரைக்குமான ஒரு ராஜாவாக கொண்டு போய் சேர்க்கும். இவருடைய அப்பா அவர் சொல்றாருங்க, கடைசியா சொல்றார், தலைவார் தலைவானே சொல்லி பழக்கப்பட்டுட்டேனா, அப்பா இறந்துட்டார், ஒரு முறை அப்பான்னு கூப்பிட்டுக்கோவா. கலைஞர் இறந்த போது அந்த டைம்ல தாங்க அப்பான்னு கூப்பிட்டார் அந்த பையன். அப்படி வளர்க்கப்பட்டவர் பாருங்களேன். அவங்க அப்பா என்ன பண்ணாருன்னா வள்ளுவருக்கு சிலை வச்சார். தொண்ணூத்தி ரெண்டு வருஷங்க வயசுங்க. அவர் வயசுல அந்த மாதிரி புத்தி நமக்கு இருக்குமாங்கிறது வேற. முதல்ல அந்த வயசு வரைக்கும் இருப்போமா, அதுவே பெரிய கொஸ்டின். அந்த வயதில் தொண்ணூத்தி ரெண்டு வயதில் ராமானுஜருக்காக காவியம் எழுதினார். தளபதி நினைத்திருந்தால் என்ன வேண்டுமானாலும் செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தனையன் தன் தகப்பனுக்கு செய்த ஆகப்பெரிய உதவியும் நன்றியும் என்ன தெரியுமா? தன் தகப்பனுடைய ஆழ் மனதில் ஆன்மாவில் இருந்த அந்த ஒலியை தன்னுடைய ஆன்மாவின் காதுகளில் கேட்டு தன் தந்தைக்கு சிலை எடுக்காமல் தந்தையினுடைய பேனாவுக்கு சிலை எடுத்தார் பாருங்க. தமிழ்நாட்டை தூக்கி நிறுத்தியது எது? கலைஞருடைய மார்பிலே தலை நிமிர்ந்திருந்த பேனா. வெற்றுத்தாளில் தலை குனிந்த பொழுது இந்த உலகத்தை புரட்டி போடுகின்ற நெம்புகோலாக அது மாறியது வரலாறு. இங்க உட்கார்ந்து இருக்கிறார்ல எஸ்பிஎம் சார். எஸ்பிஎம் சாரை எது எழுபத்தி ஒரு படங்களை எடுக்கிற இயக்குனரா சினிமாவுக்கு செலுத்தியதுன்னு கேட்டு பாருங்க. பராசக்தி வசனம் தான். சரியா சொன்னா சார்? ஏன்னா பேசுறது வரலாறு, புலிகேசிக்கு தெரியும் வரலாறு முக்கியம். அமைச்சர் அவர்களே, நீங்க தான் என் பேச்ச கேட்டதில்லை, உங்க படத்தை ஒழுக்கமா பார்த்திருக்கிறோம் நாங்க. யோசித்தால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சில விஷயங்களை சாதித்துதான் போக வேண்டும். இன்னும் பேசுவதற்கு இருக்கிறது, நேரம் நெருங்கி கொண்டு இருப்பதனால் நான் இப்படி சொல்லுகிறேன். ஒருவரை தமிழ் மரபில் வாழ்த்துவது என்பது கல்வி, தனம், குடும்ப நலம், உடல் வளம், புகழ், பெருமை, இறை நேசம், இது எல்லாம் பெற்று பதினாறும் பெற்று பெரு வாழ்க்க வாழ் தலைவா என்று உன்னை வாழ்த்துகிறேன். அதற்கும் மேலாக வாழ்த்துகிறேன்.
இது அறம் பேசுகின்றனா, தமிழ் பேசுகின்றனா? பொய்க்க கூடாது. தமிழ் மக்கள் பொய்க்க விடமாட்டார்கள். நீர் பதினாறு பெற்றல்ல, நாற்பதும் பெற்று நீடு வாழ்க என்று சொல்லி வாழ்த்தமைக்கு எனக்கு வாய்ப்பு தளித்தமை.